Welcome to Joyful channel.
Motivational story. மனம்தான் மாதவன். பசுமை சூழ்ந்த வயல்கள், எழில் கொஞ்சும் இயற்கை வளங்கள் நிறைந்த அந்த கிராமத்தில் பசும்புல் பரப்பில் மாடுகள் மேய்ந்து கொண்டிருந்தன. அங்கிருந்த மக்கள் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாலும் கல்வியிலும் உழைப்பிலும் முன்னேற விரும்பினார்கள். அந்த கிராமத்தில் வாழ்ந்தவன் தான் ஆதவன். ஆதவன் ஒரு விவசாயக் குடும்பத்தில் பிறந்தவன். அப்பா முத்தையா ஒரு விவசாயி. அம்மா லட்சுமி வீட்டு வேலைகளை கவனித்துக் கொள்வார். ஆதவனுக்கு சிறு வயது முதலே புத்திசாலித்தனமும் ஆழமான சிந்தனையும் இருந்தது. அவன் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருப்பான், வாழ்க்கையை மாற்றிக் காட்டுவது படிப்போ வேலை வாய்ப்போ அல்ல, மன உறுதிதான் மனம்தான் மாதவன் என்பான். ஒருநாள் ஆதவன் பள்ளிக்குச் செல்லும் போது ஆசிரியர் கேட்டார், ஆதவா, உன் வாழ்க்கையின் லட்சியம் என்ன? அவன் சிரித்தபடி சொன்னான், நான் பெரிய அதிகாரி ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடி என் கிராமத்திலிருக்கும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி கிடைக்க உதவி செய்யணும். அந்தச் சொற்கள் ஆசிரியரின் மனதைத் தொட்டது. மற்ற மாணவர்களும் ஆதவனின் லட்சியத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டனர். ஆனால் ஆதவனின் வாழ்க்கை எளிதானது இல்லை. வீட்டில் வறுமை. அப்பா உழைத்த சம்பளத்தில் வீட்டு செலவுகளை நடத்துவது கடினமானதாக இருந்தது. ஆதவன் பள்ளிக்குப் போகும் போது வயிற்று பசியுடனே செல்வான். சில சமயம் காலணிகள் இல்லாமல் வெப்பமான மணலிலே நடந்து பள்ளிக்குச் செல்வான். ஆசிரியர்கள் அவனை பார்த்து கேட்பார்கள், இத்தனை சிரமத்திலுமா படிக்கிறாய்? ஆதவன் சிரித்தபடி சொல்வான், சிரமம் இருக்கிறது என்பதால் விட்டுவிடக்கூடாது, இன்னும் அதிகமாக முயற்சி செய்யணும். சுலபமாயிருந்தா யாரும் கனவை அடைய முடியாது. பத்தாம் வகுப்பு தேர்வுக்கு முன் ஆதவன் தினமும் இரவு பன்னிரண்டு மணி வரை படித்தான். விளக்கு எரிக்க மண்ணெண்ணெய் இல்லாததால் அடிக்கடி தெருவிளக்கின் கீழ் அமர்ந்து படித்தான். கிராமத்தில் உள்ள சிலர் அவனை பார்த்து சிரித்தார்கள். இந்த குழந்தை அதிகாரி ஆகும்னு கனவு காண்றான், ஆனா சாப்பிடக்கூட வழி இல்லை. அவன் மனதில் மனம்தான் மாதவன் என்று சொல்லிக் கொண்டான். பத்தாம் வகுப்பு முடிவுகள் வந்த நாள் கிராமமெங்கும் ஆரவாரம். ஆதவன் முழு மாவட்டத்திலேயே முதல் இடம் பெற்றிருந்தான். அந்தச் செய்தி எல்லோரையும் அதிர்ச்சியடைய வைத்தது. அவனை பார்த்து சிரித்தவர்களே வந்து வாழ்த்தினர். அம்மா கண்களில் கண்ணீர் வழிந்தது. மகனே, நீ எங்க கஷ்டத்தையெல்லாம் வீணாக்கல. உன் மனம்தான் இந்த வெற்றிக்கு காரணம். ஆதவன் மேல்நிலைப் பள்ளிக்குச் சென்றான். அங்கே போட்டிகள், அறிவியல் கண்காட்சிகள் என அனைத்திலும் முன்னிலையில் இருந்தான். அவனின் சாதனைகளைப் பார்த்து ஆசிரியர்கள் பெருமைப்பட்டனர். ஒருநாள் தலைமை ஆசிரியர் கூறினார், ஆதவா, உன் கனவு பெரிய அதிகாரி ஆகணும்னு தெரியும். ஆனா அதுக்கு உன்னோட மன உறுதி, நேர்மைதான் அடிப்படை. அதையே காப்பாற்றிக்கோ.
ஆதவன் தலையசைத்தான். அவனுக்கு அந்த வார்த்தைகள் வழிகாட்டி போல அமைந்தன. பிறகு சென்னை நகரத்தில் உள்ள பெரிய கல்லூரியில் பொறியியல் படிப்பிற்குச் சேர வாய்ப்பு கிடைத்தது. அது அவனுக்கு ஒரு புதிய உலகம். நகர வாழ்க்கை, ஆங்கிலத்தில் பேசும் நண்பர்கள், விலை உயர்ந்த புத்தகங்கள் அனைத்தும் அவனுக்கு புதிது. முதலில் அவன் தன்னை சற்றே குறைவாகவே உணர்ந்தான். ஆனால் உடனே நினைத்தான், பயப்பட வேண்டியதில்லை. மனம்தான் மாதவன். நம்பிக்கை இருந்தால் யாரையும் மிஞ்சிக் காட்ட முடியும். அதன் பிறகு அவன் ஆங்கிலம் கற்றுக்கொண்டான், நண்பர்களிடம் கலந்தான், படிப்பில் முன்னிலை பெற்றான். ஆனால் வாழ்க்கை அவனை சோதித்தது. மூன்றாம் ஆண்டு படிக்கும்போது தந்தை நோய்வாய்ப்பட்டு வீட்டில் படுத்து கிடந்தார். வீட்டில் வருமானம் குறைந்தது. ஆதவனுக்கு படிப்பு கட்டணம் கட்ட முடியாத நிலை. அவன் தன் தாயிடம் சொன்னான், அம்மா, நான் வேலை பார்த்து படிப்பேன். படிப்பை விட்டுவிட மாட்டேன். அவன் பகல் நேரம் கல்லூரியில் படித்து, இரவு நேரம் உணவகம் ஒன்றில் வேலை பார்த்தான். தூக்கம் குறைந்தாலும் சோர்வு அதிகமானாலும் அவன் விடாமல் போராடினான். அவரது நண்பர்கள் ஆச்சரியம் பட்டார்கள். நீ எப்படி இவ்வோளோ கஷ்டத்தையும் தாங்குற? ஆதவன் சிரித்தான். தாங்குறது மனசுதான். உடம்பு சோர்ந்தாலும் மனம் விட்டுவிடாத வரை நான் தோற்க மாட்டேன். கல்லூரி முடிந்த பின் அரசு தேர்வுகள் எழுதத் தொடங்கினான். முதல் முறையில் தோல்வி அடைந்தான். இரண்டாம் முறையிலும் வெற்றி இல்லை. ஆனால் அவன் மனதை விட்டுவிடவில்லை. அவன் தினமும் மறுபடியும் படித்தான். கிராமத்துக்கு திரும்பி குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுத்தபடியே தன் தேர்வுக்கு தயாரானான். மூன்றாவது முறை எழுதினான். முடிவுகள் வந்த நாள். ஆதவன் இந்திய நிர்வாக சேவையில் I A S தேர்வு செய்யப்பட்டிருந்தான். அந்தச் செய்தி கிராமத்துக்கு சென்றதும் முழு கிராமமும் மகிழ்ச்சியடைந்தது. அவனைப் பார்த்து ஒரு காலத்தில் கிண்டல் செய்தவர்களே இப்போது மலர் மாலை அணிவித்தனர். அதிகாரியாக ஆன பின் ஆதவன் தனது கிராமத்துக்கு முதலில் வந்தான். அங்கே ஒரு பெரிய பள்ளி கட்டினான். நூலகம், விளையாட்டு மைதானம், இலவச கல்வி எல்லாம் வந்து சேர்ந்தது. அவன் குழந்தைகளிடம் பேசினான். பிள்ளைகளே, நீங்கள் எந்த நிலையிலிருந்தாலும் மனதை விட்டுவிடாதீர்கள். மனம்தான் மாதவன். உங்களால் உலகையே மாற்ற முடியும். குழந்தைகளின் கண்களில் பிரகாசம் தெரிந்தது. ஆதவனின் வாழ்க்கை சாட்சியமாய் மாறியது. வறுமையிலும் சிரமங்களிலும் வளர்ந்தவன் மன உறுதியால் வெற்றி பெற்றான். அவன் பெயர் அந்த கிராமத்துக்கு பெருமையாகியது. அவன் அடிக்கடி சொல்லும் சொல், உடம்பு தோற்கலாம், சூழல் தடுமாறலாம், ஆனால் மனம் தோற்கக்கூடாது. மனம்தான் மனிதனின் உண்மையான மாதவன்.